வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. பெருவாரியான இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மகாயுதி அவர்கள் வெற்றி பெற்று தற்பொழுது devendra fatnavis மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ அந்த மாநிலத்தில் அடுத்த மாதம் மார்ச் மாதம் மும்பை மாநகராட்சி உட்பட சில இடங்களில் தேர்தல் நடைபெறவிருக்கிறது, உள்ளாட்சி தேர்தல். மும்பை மாநகராட்சி ஒரு பாரம்பரியமான மாநகராட்சி, பெரும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய மாநகராட்சி. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலை பகிர்ந்திருந்தோம். அங்கே எம்எல்ஏக்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை விட அங்கே மும்பையினுடைய மேயர் கவுன்சிலருக்கு பல வழிகளில் செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு இடமா மும்பை மாநகராட்சி இருக்குது. ஸோ அந்த மும்பை மாநகராட்சிக்கு மார்ச் மாதத்தில் தேர்தல் நடைபெற போகுது. கடந்த 50 வருடம் மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமான காலங்களில் அங்கே சிவசேனா தன்னுடைய மேயரை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. சிவசேனாவினுடைய ஆதிக்கம் தான் அங்கே அதிகமாக இருந்திருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இப்போ மும்பை மாநகராட்சி தேர்தல் அடுத்த மாதம் நடக்க போகுது. ஸோ அங்கே யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் அல்ஜிப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் நியூஸ் போர்ட்டல் அவர்களினுடைய ப்ரெடிக்ஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. யாருக்கு எவ்வளோ தொகுதி கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ யார் எவ்வளோ தொகுதி பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம டைம்ஸ் அல்ஜிப்ராவினுடைய ப்ரெடிக்ஷனுக்கு போகலாம். 2022 வரைக்கும் இருந்த மேயர் அந்த தேர்தலில் யாருக்கு எவ்வளோ சீட் கிடைச்சது அப்படின்றத பேசலாம். மொத்தமாக 277 இடங்களில் சிவசேனா 84 இடங்கள்லையும், bjp 82 இடங்கள்லையும், காங்கிரஸ் 31 இடங்கள்லையும், சரத்பவார் தலைமையிலான ncp 9 இடத்துலையும், MNS 7 இடத்துலையும், சமாஜ்வாதி பார்ட்டி 6 இடத்துலையும், AIMIM 2 இடத்துலையும், ABS 1 இடத்துலையும், சுயேட்சைகள் 5 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலில் 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய மும்பை மாநகராட்சி தேர்தலில் யாருக்கான வாய்ப்பு? டைம்ஸ் அல்ஜிப்ரா அவர்களினுடைய கணிப்பு. bjp 88, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா 51, காங்கிரஸ் 39, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா 29, AIMIM 5, ncp 1, Sharad Pawar தலைமையிலான ncp 2, MNS 2, மற்றவர்கள் 10 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 227ல் மெஜாரிட்டிக்கு தேவை 114. மகாயுதி bjp தலைமையிலான மகாயுதி 118 இடங்களையும், மகா விகாஸ் அகாடி 92 இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முறை மும்பை மாநகராட்சியினுடைய முதல் மேயரை bjp பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் அல்ஜிப்ரா அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.